காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
கனைத்தில்லம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராகும் நற்செல்வன் தங்காய் பனைத்தலை வீரனின் வாசக்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமாரைச் சென்ற மனைத்துக் கிழிந்தானை பாடும் நீ வாழ்த்திடவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
ஆன்மீக சிந்தனை கொண்ட அனைவருக்கும் Dharsan Tv சார்பாக பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தம் என்கின்ற காலை பொழுதினிலே இது போன்ற ஒரு ஆன்மீக நிகழ்வுகளை நாம் பாடச் செய்தால் அல்லது கேட்கச் செய்தால் நமக்கு மன வலிமை ஏற்படும். அந்த மன வலிமையினால் இந்த உலகத்தில் இருக்கின்ற நமது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தினம் தினம் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் செயல்பாடுகளையும் நம்மால் திறமையாக கையாள முடியும். அந்த திறமையை நமக்கு ஒரு மன வலிமையை, அந்த வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஒரு நெறிமுறைகளையும் வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலையும் இந்த ஆன்மீக சிந்தனை நமக்கு அளிக்கின்றது. எனவே காலை பொழுதினில் சற்று உறக்கத்தை தள்ளி வைத்து காலையில் எழுந்து இந்த மார்கழி மாதத்தில் யாரெல்லாம் புண்ணியம் செய்திருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் இந்த ஆன்மீக சிந்தனை கொண்ட நல்ல நிகழ்ச்சிகளை கண்டுகளிப்பார்கள். எனவே பெ பெரியோர்களே, நீங்கள் தன்னுடைய சுயநலத்தை சற்று விலக்கி, உறக்கம் என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் உறங்கிக் கொள்ளலாம். ஆனால் இது போன்ற நிகழ்வுகள் இந்த மாதத்தை தவிர மற்ற மாதங்களில் நமக்கு கிடைக்காது. ஆகையினால்தான் கண்ணபிரான் மாதங்களில் நான் மார்கழி என்று குறிப்பிட்டார். அந்த மார்கழிக்கு அத்தனை மகத்துவம் வாய்ந்ததாக அந்த மாதம் கருதப்படுகின்றது. எனவே இது போன்ற நல்ல நிகழ்வுகளில் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் பனிரெண்டாவது பாசுரம், ஆண்டார் பிராட்டி நல்கிய பனிரெண்டாவது பாசுரம். இந்த பாசுரம் ஏற்கனவே பதினோரு பாசங் பாசுரங்களில் முதலில் வருகின்ற ஐந்து பாசுரங்கள் மழை பற்றியும் நோன்பு முறை பற்றியும் கண்ணபிரானுடைய பெருமைகள் பற்றியும் அந்த விரதத்தை மேற்கொள்வதற்கு நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற நியதிகள் பற்றியும் விளக்கி இருக்கின்றது. அதற்கடுத்து வருகின்ற இன்று வருகின்ற பாடலில், அதற்கடுத்து வருகின்ற ஆறு முதல் வருகின்ற பாடலில் ஏற்கனவே எழுந்து நோன்புக்கு தயாராகிவிட்ட பெண்டீர்கள் வராமல் இருக்கின்ற பெண்களை அழைப்பதாகவும் அவர்கள் பலவாறு அவர்கள் வாயற்படியில் நின்று அவர்களை அழைப்பதாக அமைந்திருக்கின் அமைந்திருந்தது. இன்றைய தினம் வருகின்ற இந்த பனிரெண்டாவது பாசுரத்தில் கண்ணனுடைய பெருமைகளும் அந்த கண்ணனுடைய பெருமையால் ஆயர் குலத்தில் எந்த அளவிற்கு செல்வம் தழைத்தோங்கியது என்பதை பற்றியும் விளக்குவதாக இப்பாடல் அமைய பெற்றிருக்கின்றது. இந்த பனிரெண்டாவது நாள் பாசுரத்திலே கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சீராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். இதில் ஏற்கனவே சென்ற பாசுரத்தில் கூறியதை போன்று ஒரு நாட்டினுடைய வளம் என்பது அங்கே இருக்கின்ற மாடுகளை குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஒரு நாட்டில் எந்த அளவிற்கு மாடுகள் நிறைந்திருக்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த நாடு செல்வ செழிப்பான நாடாக கருதப்படும். அப்போது அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை எது நிர்ணயிச்சுதான் பண்டைய காலத்துன்னு சொன்னால், அங்கே எந்த அளவிற்கு மாடுகள் இருக்கின்றதோ அந்த மாடுகளின் அடிப்படையில் தான் செல்வ பொருளாதாரம் நிர்ணயிக்கப்பட்டது என்பது தெளிவாக தெரிகின்றது. அதை தான் திருவள்ளுவரும் தன்னுடைய செல்வ பா அதிகாரத்திலே சிறப்பாக எடுத்து கூறியிருந்தார். அது மட்டுமல்ல, ஏற்கனவே மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள் அனைத்தும் அவற்றை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சிலப்பதிகாரத்திலும் இளங்கோவடிகள் அந்த ஆயர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அந்த ஆயர்களுக்கு செல்வம் எவ்வாறெல்லாம் கிடைக்கின்றது என்பதை பற்றியும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் சொல்ல போகணும்னு சொன்னால், ஒரு ஒரு நாட்டினுடைய ஆட்சியையும் அந்த மாடுகளை வைத்தே ஆட்சி எந்த அளவிற்கு நடக்கின்றது என்பதை குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார்கள். அப்படி என்னன்னு பார்த்துன்னு சொன்னால், ஒரு நல்ல அரசன் ஆட்சி செய்தால் அந்த நாட்டில் இருக்கின்ற பசுக்கள் எல்லாம் பாலை தாராளமாக கறந்து அந்த நாடு செழிப்படையும். ஒரு நாட்டினுடைய மன்னன் கொடுங்கோல் ஆட்சி செய்தால் அந்த கொடுங்கோல் ஆட்சியின் அடிப்படையில் பசுக்கள் பால் தரா. அப்போ பசுக்கள் பால் கொடுக்கணும்னு சொன்னால் நல்ல ஆட்சியாக இருக்க வேண்டும். பால் தரவில்லை என்று சொன்னால் அந்த ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி. இப்போ நம்ம இங்கே பார்க்க ஒப்பு நோக்குகின்ற பொழுது கோகுலத்திலே அந்த பசுக்கள் எல்லாம் வள்ளல் நிறைந்த பசுக்களாக இருக்கின்றது. ஆகையினால் அங்கே இருக்கின்ற கோமான் ஒரு நல்ல ஆட்சி செய்ததால், அங்கே இருக்கின்ற அரசன் நல்ல ஆட்சி செய்ததால் அங்கே பசுக்கள் தாராளமாக பால் கறந்து செல்வ செழிப்பான நாடாக அந்த நாடு திகழ்ந்தது. ஆனால் அந்த நாடு மன்னன் சரியில்லை என்று சொன்னால் அந்த பசுக்கள் பால் தராது. அந்த நாட்டுடைய பசுக்கள் பால் தரவில்லை என்று சொன்னால் நாடினுடைய வளம் குன்றி அவை ஏழ்மையான நாடாக கருதப்படும். ஆகையினால் பசுக்கள் பால் தருவதற்கு கூட அந்த நாட்டினுடைய ஆட்சி சிறப்பாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் பால் பசுக்கள் பால் கொடுக்காது என்று இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதற்கடுத்து இந்த பாசுரத்திலே கனைத்து இளம் கற்றெருமை, அந்த அங்கே இருக்கின்ற எருமை மாடுகள், அந்த எருமை மாடுகள் அந்த ஆயர் குலத்தினுடைய ஆயர்கள் எல்லாம் பாலை கறக்காமல் இருப்பதால் இளங்கன்றுகளை ஈன்ற அந்த எருமைகள் இங்கும் அங்கும் கண்ணனுடைய கீதையை கேட்டு இங்கும் அங்கும் கனைத்து சென்று கன்றுகள் வந்துவிட்டன என்று நினைத்து பால் தானாக சுரக்கின்றது. அந்த பாலை ஆயர்கள் கறப்பதற்கு முன்பாகவே பால் தானாக சுரந்து கன்று என்று நினைத்து அந்த எருமைகள் பாலை சுரக்கின்றன. பால் சுர நனைத்து இல்லம் சேராக்கும். அந்த பால் சுரந்து அந்த வீடு ஃபுல்லாக பால் வந்து என்னாகுது, அப்படியே தேங்கி நின்று சேராய் காட்சி அளிக்கின்றன. பால் சுரந்து அந்த இடம் நிறைந்து குட்டை போல் பால் தேங்கி அந்த இடமே அந்த முற்றம் முழுவதும் அந்த வீடு சேராக காட்சி அளிக்கின்றது. அந்த அளவிற்கு எருமை மாடுகள் பால் தானாக சுரந்திருக்கின்றன. அதற்கடுத்து அந்த இந்த அளவிற்கு வடம் கொண்ட அந்த வீட்டினுடைய உரி அந்த வீட்டிற்கு உரியவன் அவன் மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பாலை கறப்பதற்கு கூட முடியாமல் அந்த அளவிற்கு மாடு வளம் நிறைந்தவனாக அவன் இருக்கின்றான். அந்த அங்கே நாம் ஒப்பு நோக்குகின்ற பொழுது அவன் மிகப்பெரிய ஒரு செல்வந்தன் என்பதை குறிப்பதாக இந்த இடத்திலே அமைய பெற்றிருக்கின்றது. எந்த வகையில் பாலை கறந்து விற்று பிழைப்பு நடத்துவதற்கு கூட முடியாமல் தேவைக்கு அதிகமாக ஒரு பால் அங்கே இருக்கின்றது. அந்த அளவிற்கு அந்த வீட்டினுடைய உரிமையாளர் செல்வந்தன். அந்த செல்வந்தனருக்கு தங்கையாக பிறந்த பெண் பிள்ளாய். அப்போ அந்த உறங்கிக் கொண்டிருப்பது யாரு? பால் தானாக சுரந்து வீட்டிலே குற்றம் போல் தேங்கி அங்கே சேறு போன்று நிறைந்திருக்கின்ற அந்த நிலைக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய அந்த செல்வந்தனுடைய தங்கையாக இருக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளையை குறித்து நினைத்து எங்கள் அந்த பெண் பிள்ளையை அழைக்கின்ற நோக்கத்திலே செல்வம் நிறைந்த அந்த பெண் பிள்ளாய் நீ எழுந்திராய், நாங்கள் எல்லாம் உன்னுடைய வீட்டினுடைய முற்றத்திலே காத்து கொண்டிருக்கின்றோம். உன்னுடைய சுற்றத்தாரும் உன்னுடைய தோழிகளாகிய அனைவருமே இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். நாங்கள் எல்லாம் வந்து உன்னை அழைத்து செல்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம். இங்கே நாங்கள் நிற்கின்ற பொழுது எங்களுடைய தலையில் பனிகள் கொட்டுகின்றன. அந்த பனியையும் பொருட்படுத்தாமல் சில்லென்று எங்கள் தலைகளெல்லாம் நனைந்து விட்டது, அவற்றையும் பொருட்படுத்தாமல் உனக்காக உன்னுடைய வாயிற்படியிலே உன்னுடைய தாழ் திறப்பாய் என்று எண்ணி நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த காத்து கொண்டிருப்பதால் அனைவரும் இங்கே கூடிவிட்டார்கள். அனைவரும் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீ அசைவற்று எந்த விதமான ஒரு பதிலும் பேசாமல் அசைவும் இல்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். நீ எழுந்து வருவாய் என்று அழைக்கின்றார்கள். மேலும் அந்த ஸ்ரீமன் நாராயண திகழக்கூடிய எம்பெருமான் ஒரு காலத்திலே சீதா பிராட்டியை சிறைபிடித்த இலங்கை வேந்தன் மீது சினம் கொண்டு அவருடைய அம்புகளால் அவனை துளைத்து அவனை சின்னாபின்னப்படுத்திய அந்த ராமபிரானை, ஸ்ரீமன் நாராயணனுடைய திகழக்கூடிய கண்ணனை, கார்முகில் வண்ணனை, இந்த வைகுந்த வாசனை நாம் நினைத்து பாட வேண்டும். அதற்கு அனைவரும் தயாராகிவிட்டோம். அவரை பாடினால் நமக்கு பேறு கிடைக்கும். அந்த பேரை பெற வேண்டும். நீ ஏதோ முற்பிறவில் செய்த பயனால் செல்வந்தர் வீட்டிலே பிறந்து விட்டாய். உனக்கு அனைத்து வசதிகளும் இருக்கின்றது. இருந்தாலும் எங்களுக்காக எங்களோடு சேர்ந்து இந்த மார்கழி நீராட நீயும் வர வேண்டும். உன்னை விட்டு செல்ல எங்களுக்கு மனம் இல்லாமல் உனக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். பெண் பிள்ளாய் எழுந்து நீ வருவாய். இது என்ன உனக்கு பேருறக்கம்? இந்த உறக்கத்திலிருந்து இந்த உறக்கம் உனக்கு என்னதான் கொடுக்கின்றது? இந்த உறக்கத்தில் நீ என்ன பயனை அடைய முடியும்? எந்தவித பயனும் கிடைக்காத இந்த உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கின்ற நீ கண்ணபிரானை நினைத்து, அந்த ஸ்ரீமன் நாராயணனை நினைத்து நாம் பாடினால் நமக்கு நற்பேறு கிட்டும், நல்ல பயன் கிட்டும். அடுத்த பிறவியிலும் நமக்கு நல்ல ஒரு நிலையை நமக்கு அந்த எம்பெருமான் நல்குவான். எனவே உன் உறக்கத்தை விட்டு எழுந்து வருவாய். நாங்கள் எல்லாம் உன் வீதியிலே காத்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எல்லாம் நிற்கின்ற பொழுது இந்த ஓசை கேட்டு நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்பது எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஊருக்கே தெரிந்துவிட்டது. அனைவரும் நீ உறக்கத்தில் இருக்கின்றாய் என்பது ஊருக்கே தெரிகின்றது. இந்த நிலை வேண்டாம், நீ எழுந்து வருவாய் என்று அழைப்பதாக இப்பாசுரம் அமைந்திருக்கின்றது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.